தேவ நாமத்தில் உங்களை யாவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். தேவ ஜனமே, நாம் இந்த நேரத்தில் ஆறாவது வாரத்தில் இந்த லெந்து காலத்தில் நாம் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, இந்த லெந்து காலத்தில் நாம் அநேக காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து கொண்டு வருவதனாலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார் என்பதை அநேக பேர் சொல்லுகிறதை நான் கேட்கின்றேன். நாற்பது நாட்கள் நம்மளுடைய சபையிலே ஆராதனை கொடுத்து இயேசுவை போல இருப்பதை குறித்தும் அநேகமாக பிரசங்கிக்கிற பிரசங்கம் அநேக பேருடைய வாழ்க்கையை காணொலி மூலியமாகவும் சபைக்கு வருகிறவர்கள் மூலியமாகவும் தொடப்படுகிறது என்பதை நான் விசுவாசிக்கின்றேன். அது ஏன் என்று நாம் நன்றாக ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், சத்தியத்தின் மூலியமாக வெளிப்படுகிற பரிசுத்த ஆவியானவர். பிரியமானவர்களே, நாம் சத்தியத்தை வாசிப்பது ஒன்று, அதை தியானம் செய்வது இன்னொன்று. அதே சமயத்தில் பிரசங்கங்களை கேட்கும் பொழுது ஆவியானவர் நம்மோடு பேச வேண்டும் என்று சொல்லும் பொழுது, அந்த ஆவியானவர் நம்மளோடு இடைப்பெறும் பொழுது பெரிய காரியங்கள் நடக்கின்றது. ஏனென்றால் அது நம்மளுடைய வாழ்க்கையில நமக்குள் வாசம் பண்ணுகின்ற நம்மளுடைய ஆவியும் பரிசுத்த ஆவியானவரும் ஒருங்கிணைத்து நம்மளுடைய வாழ்க்கையை மாம்ச ரீதியில நடவாமல் ஆவிலே நடப்பதற்கு அநேக பிரயாசங்கள் கொடுக்கிறது என்பதை உங்கள் முன்பாக நான் வைக்க ஆசைப்படுகின்றேன். இன்றைக்கு பிரியமானவர்களே, இந்த பரிசுத்த ஆவியானவர் ஆதி திருச்சபைகளிலே எப்படியாக அவர் இடைப்பெற்று வந்தார், இந்த ஆதி திருச்சபை எவ்வளவு வாஞ்சையாக இந்த பரிசுத்த ஆவியானவர் மேல் இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். பரிசுத்த ஆவியானவர் இடைப்பெறுதல் என்பதை குறித்து நாம் நாம் புதிய ஏற்பாடில் பார்க்கும் பொழுது, இயேசுவினிடத்துல புறாவின் ரூபத்தில் வந்த அந்த பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை வனாந்தரத்துக்கு கொண்டு சென்று சோதிக்கப்பட வைக்கிறார் என்பதை குறித்து தான் நாம் பார்த்திருக்கின்றோம். அதற்கு பிறகு அப்போஸ்தலர் எழுதுகிற நடவடிக்கைகளிலே பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறதை முன்னாகவே நாம் சுவிசேஷ புஸ்தகத்தில் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிறதை நாம் பார்த்திருக்கின்றோம். இயேசு சொல்லுகின்றார், நீங்கள் சென்று மேலறையில காத்திருங்கள், நான் உங்களுக்காக ஒரு உதவியாளரை அனுப்புகின்றேன் என்று ஒரு சில அதிகாரங்களை சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் இடைபெறப் போகிறார் என்பதை குறித்தும் நாம் வெளிப்பட்டு பார்த்திருக்கின்றோம். ஆதலால் பிரியமானவர்களே, நாம் அப்போஸ்தலர் எழுதின நடவடிக்கைகளை வாசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார் என்பதை அறிந்து கொள்வதை நாம் பார்க்கும் பொழுது, இன்றைக்கு உங்களிடத்தில் நான் சொல்ல போகிறது என்றால், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிறவராக காணப்படுகின்றார். பரிசுத்த ஆவியானவர் பேசுவாரா என்று அநேக பேருக்கு ஒரு சிந்தனை அல்லது ஒரு கேள்விக்குறி இருக்கலாம். நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கிய காரியம், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுகிறதுனாலே நாம் தேவன் செய்கிறது இன்னதென்று அறிந்து அதன்படியாக நடக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். பிரியமானவர்களே, நாம் முதன்மையாக அறிந்து கொள்ள வேண்டும், பரிசுத்த ஆவியானவருடைய வழி நடத்துதல் மூலியமாக மாத்திரமே கிறிஸ்துவ வாழ்க்கையில நாம் உண்மையும் உத்தமமாக நடக்கிறவர்களாய் மாற வேண்டும். மனுஷனுடைய வாழ்க்கை மூன்று பாகமாக பிரிக்கலாம். ஒன்று மாம்சம், சரீரம், ஆவி. இதில் அதிகமாக மனுஷர்கள் மாம்ச ரீதியில நடக்கிறபடியினாலே ஆண்டவருக்கு பிரியப்படுகிற ஒரு வாழ்க்கையை நம்மளோட வாழ்க்கையில வாழ வாழ முடியாது. ஏனென்றால் மாம்சத்தில் பாவம் இருக்கின்றது. பாவம் அதிகமாக காணப்படுகிறதுனாலே நாம் ஆவியிலே நடக்கிறவர்களாய் மாற முடியாது. கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். ஆதலால் அப்போஸ்தலனாகிய பவுல் வேதத்தில் வாசிக்கும் பொழுது அவர் நிருபங்களில், அநேக நிருபங்களில் வெளிப்படுத்துகிறது என்னவென்றால், நீங்கள் ஆவியிலே நடங்கிற நடங் நடங்கள் என்று சொல்லி ஆவியிலே நடந்து செல்ல வேண்டும் என்பதை குறித்து வெளியரங்கமாக சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். எசேக்கியேல் இரண்டாம் இரண்டாம் அதிகாரத்துல இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல நீங்க பார்த்தீர்கள் என்றால் இரண்டு இரண்டுல பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்கிறார்? தேவ ஆவியானவர் அவரோடு பேசுகிறதை அவர் வெளிப்படுத்துகின்றார். அப்ப நமக்கு ஒன்றாக கவனிக்க வேண்டும், பழைய ஏற்பாட்டில் இருக்கிற தேவ ஆவியும் பரிசுத்த ஆவியானவரும் ஒன்றுதான். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மிடத்தில் வாசம் பண்ணும் பொழுது அவர் பேசுகிறவராக இருக்கின்றார். அதோ அதே போல நாம் சங்கீத புஸ்தகங்களில் ஐம்பத்தி ஒன்று பதினொன்று, ஏசாயா அறுபத்தி மூன்று பத்திலிருந்து பதினொன்றை நாம் பார்க்கும் பொழுது இந்த ஆவியானவர் நம்மோடு இடைபெறுகிறதாகவும் ஆண்டவர் பேசுகிறதாகவும் பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறதாகவும் வெளிப்படுத்துகிறதை உங்கள் முன்பாக நான் வைக்கின்றேன். ஆதலால் பிரியமானவர்களே, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நாம் நடந்து செல்லும் பொழுது பரிசுத்த ஆவியானவரோடு இருக்கிற ஒரு கான்ஸ்டன்ட் ரிலேஷன்ஷிப், ஒரு கான்ஸ்டன்ட் கனெக்ஷன், ஒரு உறவு எப்பொழுதுமே காணப்பட வேண்டும் என்று உங்களை நான் உற்சாகப்படுத்த ஆசைப்படுகின்றேன். கிறிஸ்துவ வாழ்க்கையில நாம் உண்மை உத்தமமாக நடக்கிறவர்களாய் வாழ வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவரோடு நாம் இடைப்பெறுகிறவர்களாய் ஒவ்வொரு நாளும் நாம் வாழ வேண்டும். நாம் என்றைக்குமே பரிசுத்த ஆவியானவரை குறைச்சிட போடாதீங்க பிரிய மாணவர்களே. பரிசுத்த ஆவியை நம்மோடு பேசுகின்றார். அவர் பேசும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை மறுரூபமாக்கப்படுகின்றது, அவருடைய சித்தத்தின்படி நடக்கப்படுகின்றது, அவர் நாமத்துக்கு மகிமை தேடுகின்றது. ஆதலால் இந்த உபவாச நாட்களில் நாம் இருக்கின்றோம். ஆறாவது வாரங்களிலே நாம் ஜெபித்து உபவாசம் எடுத்து கர்த்தர் சமூகத்துக்குள் ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுங்க, எங்களோடு இடைப்பெறுங்க, ஆவியானவரே எங்களோடு நீர் இன்னும் பேச வேண்டும் என்று சொல்லி கேட்போம். ஆவியானவர் வெளிப்படுத்தும் பொழுது நம்முடைய சிந்தைக்கு எட்டாததும் சிந்திக்க முடியாத தருணத்தில் காணப்படுகிற அநேக காரியங்கள் பொக்கிஷமாக அவர் நமக்கு வெளிப்படுத்துகிறவராக இருக்கின்றார். ஆதலால் நாம் உபவாசித்து கர்த்தர் சமூகத்துக்குள் காத்திருப்போம். ஜெபிப்போமா? கர்த்தாவே, இந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகின்றோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்பெற்று ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் அசைவாட வேண்டும் என்று மனதார ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இந்த பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை எங்க வாழ்க்கையில புறப்படத்தக்கதாக இயேசுவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.